Hi students, welcome to Chennai IAS Academy Vellore. ஒவ்வொரு வருடமும் டிஎன்பிஎஸ்சி தேர்விலிருந்து நடக்கக்கூடிய ஒவ்வொரு எக்ஸாமுடைய இறுதி கட்டத்தை அணுகுவதற்காக, அதாவது இதுக்கு முன்னாடி வருஷமே நான் படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய மாணவர்களுக்காக நம்ம அகாடமி சார்பா எப்பவுமே கடந்த 2 வருடங்களாக இறுதி சுற்றுங்கிற ஒரே தலைப்புல நம்ம டெஸ்ட் பேட்சை லான்ச் பண்ணுவோம். இந்த டெஸ்ட் பேட்ச் எப்பவுமே கடைசி நேரத்துல ஒரு ஃபுல் டெஸ்டையும் ரிவிஷன் டெஸ்டையும் வீட்டிலிருந்தே படித்து இந்த எக்ஸாம் கிளியர் பண்றதுக்காக ஒரு ஹார்ட் காப்பியா கொடுக்கக்கூடிய ஒரு டெஸ்ட் பேட்ச் தான். அப்படிதான் இந்த வருஷம் குரூப் 4க்கும் நம்ம இறுதி சுற்று டெஸ்ட் பேட்சை லான்ச் பண்ணியிருக்கோம். அது குறித்த டீட்டெயில்ஸ் தான் இன்னைக்கு நான் பேச போறேன். இந்த வீடியோ இறுதி சுற்று எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும், இறுதி சுற்று டெஸ்ட்னா என்ன, எல்லாத்தையும் டீட்டெயிலா பேசுறேன். ஸ்கிப் பண்ணாம கவனிச்சுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம இதுலயே வந்து நிறைய பேர் இறுதி சுற்று வாங்கியிருப்பீங்க. வாங்கியிருந்தீங்களா இருந்தா அதே பேட்டர்ன் தான், திருப்பியும் சொல்லிட்டு அதே மாதிரிதான் ஆஃப்லைன் இருக்க போது ஆன்லைன் இருக்க போது புதுசா இருக்கிறவங்க கவனிச்சுக்கோங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் இறுதி சுற்று தலைப்புக்கே காரணம் என்னன்னா கடைசி நேரத்துல படிக்கக்கூடிய மாணவர்களுக்கான ஒரு டெஸ்ட் பேட்ச் ஒண்ணு. அடுத்து இது குரூப் 4 VAO forest exam எல்லாம் சேர்த்து, ஓகேங்களா, உங்களுக்கான இறுதி வாய்ப்பா கருதி இந்த இறுதி சுற்றை வெல்லுங்க. ஓகேங்களா, ரைட். மொத்தமா நம்ம எத்தனை டெஸ்ட் கொடுக்க போறோம் அப்படின்றத நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். திருப்புதல் தேர்வு ரிவிஷன் டெஸ்ட் மொத்தம் 5 இருக்குது. சரிங்களா? முழு தேர்வு ஃபுல் டெஸ்ட் மொத்தம் 10 இருக்குது. மொத்தம் 15 தேர்வுகள் இருக்குது. கொஸ்டின்ஸ் பைலிங்குலா இருக்க போகுது. ஒவ்வொரு டெஸ்ட்டுமே ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர் மாடல்ல 200 200 200 கேள்விகள் இருக்க போது மொத்தமாக 3000 கேள்விகள் அடங்க போகிறது. சரிங்களா? ஃபர்ஸ்ட் நாங்க திருப்பியும் சொல்றோம், இது வந்து ஹார்ட் காப்பியா போடுறதுனால லிமிட்டட் சீட்ஸ் மட்டும் தான் நாங்க வைக்கிறோம். நிறைய நம்பர் ஆஃப் சீட்ஸ் கிடையாது, ரொம்ப லிமிட்டட் சீட்ஸ் தான். அந்த வரிசையில பார்க்கும்போது நம்ம அட்மிஷனை வர்ற 30ஆம் தேதியோட, மே மாதம் 30ஆம் தேதியோட எங்களுடைய அட்மிஷன் நாங்க க்ளோஸ் பண்றோம். இப்பவே அதை சொல்லிடுறேன். ஓகேங்களா? அதெல்லாம் எந்த அளவுக்கு விரைவாக அட்மிஷன் போட முடியுமோ அட்மிஷன் போட்டுருங்க. எவ்வளவு சீக்கிரமா அட்மிஷன் போடுறீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு வந்து சேரும் கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? அதே மாதிரி அட்மிஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம், ஓகேங்களா, என்ன எப்ப ப்ராசஸ் உங்களுக்கு என்னைக்கு வந்து கொஸ்டின் வந்து சேரும் அது சொல்றேன். அதுக்கு முன்னாடி இன்ஸ்ட்ரக்ஷன் கவனிச்சுக்கோங்க. முழு தேர்வு ஒவ்வொரு தேர்வுமே 200 வினாக்கள் இருக்கும். மொத்தம் 3 மணி நேரம் டைமிங். தேர்வு எழுதுவதற்கான விதிமுறைகள். ஃபர்ஸ்ட் டிஎன்பிஎஸ்சி குரூப் 4க்கான பிரத்யேக டெஸ்ட் பேட்ச் 15 தேர்வு சவாலான கேள்விகள். அடுத்து இத்தேர்வை கடைசி வாய்ப்பாக நினைக்கக்கூடிய மாணவர்களுக்கு டெஸ்ட் பேட்ச். ஒரிஜினல் வினாத்தாளை போல ஒரிஜினலா டிஎன்பிஎஸ்சி எப்படி கொஸ்டின் பேப்பர் இருக்குமோ அதே மாடல் அதே ஃபார்மேட்ல ஒவ்வொரு கேள்விகளும் குரூப் 4 தரத்தில் அமைந்திருக்கும். அனைத்து பாடங்களையும் படித்து தயார் நிலையில் இருக்கும் மாணவர்களுக்கு இந்த டெஸ்ட் பேட்ச் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டேன். ஓகேங்களா? அனைத்து பாடத்தையும் ஓகேங்களா? எல்லாம் இப்ப நான் படிச்சு முடிச்சிட்டேன் சார், ஜஸ்ட் நான் ரிவிஷன் மட்டும் தான் பண்ணணும், இப்போ படிச்சு முடிக்கணும், டெஸ்ட் மட்டும் தான் போடணும் அப்படிங்கிற மாணவர்களுக்காக இது ரொம்ப சூட்டபிளா இருக்கும். 10 முழு மாதிரி தேர்வு அசல் வினாத்தாளை போல அமைந்திருக்கும். ஒரிஜினல் வினாத்தாள். ஓகேங்களா? யாரெல்லாம் ஹார்ட் காப்பியா வாங்குறீங்களோ அவங்க எல்லாருக்குமே original question paper with OMR sheet with answer key எல்லாமே ஹார்ட் காப்பியாக தேர்வு நாளுக்கு முன்கூட்டியே கொரியர் மூலமாக தங்கள் வீட்டிற்கே அனுப்பப்படும். திருப்பியும் சொல்றேன், ஓகே, ஹோம் டெலிவரி. அதுதான் இல்லம் தேடி வினாத்தாள் அப்படிங்கிற தலைப்பை நம்ம வச்சிருப்போம். ஓகே, கம்யூனிட்டி இமேஜ்ல. ஓகேங்களா, வீட்டுக்கே வந்துடும் கொரியர் மூலமாக. அடுத்து பிடிஎஃப். இல்ல சார் எனக்கு கொரியர் மூலமாக நான் சாஃப்ட் காப்பி வாங்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க சாஃப்ட் காப்பி சூஸ் பண்ணீங்கன்னா பிடிஎஃப் வடிவில் சாஃப்ட் காப்பி வினாத்தாள்களை பெற நினைக்கும் மாணவர்களுக்கு மெயில் அல்லது வாட்ஸ்அப் மூலமாக வெப்சைட் ஐடி, பாஸ்வேர்டு, அதிலே வந்து உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் டவுன்லோட் எல்லா ஆப்ஷன் கொடுத்துருவோம். ஓகேங்களா, ஃபீஸ் டீடைல்ஸை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே நம்ம இந்த டெஸ்ட் பேட்சை மாணவர்களுக்கு பயனுள்ளதா இருக்கிற வகை இதுதான். ஃபீஸு நம்ம அஃபோர்டபுளா தான் வைப்போம். ஓகேங்களா, ரொம்ப அஃபோர்டபுளா தான் வைப்போம். அந்த வரிசையில ஆஃப்லைன்ல ஹார்ட் காப்பியா வாங்கணும், வீட்டுக்கே கொரியர் அனுப்புங்கிறவங்களுக்கு 450 ரூபாய் மட்டுமே வித் கொரியர் சார்ஜஸ் சேர்த்து தான். ஓகேங்களா, தனியா வேற எந்த சார்ஜஸ் கிடையாது. ஆன்லைன்ல சாஃப்ட் காப்பி பெற நினைக்கிறவங்களுக்கு லாகின் ஐடி, சாஃப்ட் காப்பி மட்டும் தான், ஓஎம்ஆர் எதுவுமே கிடையாது, வீட்டுக்கு கொரியர் எந்த ஆப்ஷனுமே கிடையாது, சாஃப்ட் காப்பி மட்டும் தான் 250. ஓகேங்களா, ரைட்டா? ரைட். இப்போ ஃபீஸ் டீடைல்ஸ், இப்போ ஷெட்யூல் பார்க்கலாம். ஷெட்யூல் ரொம்ப குவாலிட்டியா இந்த மாதிரி படிச்சா மட்டும்தான் கரெக்ட். அந்த மாதிரி பழைய மாணவர்கள், இப்ப படிச்சிருக்க ட்ரெண்ட் இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாருக்கிட்டையும் கலந்து ஆலோசித்து நம்ம டீமும் ரெடி பண்ண ஒரு ஷெட்யூல் தான். ஓகேங்களா, சும்மா ஏனா தானா வரிசையா எல்லாத்தையும் போடு அந்த மாதிரி ரெடி பண்ணல, இந்த மாதிரி படிச்சாதான் கரெக்டா இருக்குங்கிறதுக்காக தான். ஓகேங்களா, ரைட். அப்படி பார்க்கும்போது முதல் தேர்வு என்னைக்கு ஸ்டார்ட் ஆகுதா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்னைக்கு 14/6 அன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா, முதல் தேர்வு 14/6. ஓகேங்களா, ஜூன் மாசம் 14ஆம் தேதி தான் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. நமக்கு எக்ஸாம் டேட் மறந்துடக்கூடாது. எக்ஸாம் டேட் ஜூலை 12 எக்ஸாம் டேட், சனிக்கிழமை எக்ஸாம் டேட். அப்போ கரெக்டா ஒரு மாதத்திற்கு முன்னாடி 28 நாட்களுக்கு முன்னாடி நம்ம டெஸ்ட் ஆரம்பிக்கிறோம். மொத்தம் 15 டெஸ்ட். இப்ப பாத்துக்கோங்க, இப்ப 28 நாள்னா எல்லாத்துக்கும் ஒரு நாள் அந்த மாதிரிதான் கேப் விட்டுருக்கும். ஓகேங்களா, அப்ப முதல் டெஸ்ட் 14 ஆரம்பிக்குது. அதே மாதிரி எப்படி ஃபார்மேட் சொல்றோம்னா 30ஆம் தேதி நம்ம அட்மிஷன் க்ளோஸ் பண்றோம். உங்க எல்லாருக்குமே முதல் தேர்வு நீங்க எழுத ஆரம்பிக்கிற நாள் வந்து 14. உங்க எல்லாருக்குமே கொரியர் நாங்க என்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மொத்தத்தையும் இங்க இருந்து எங்களுடைய அகாடமி வேலூர்ல இருந்து பாத்தீங்கன்னா எப்ப டிஸ்பேச் ஆக போகுது, எப்ப வந்து உங்க வீட்டுக்கு கிளம்ப போகுது, இங்க இருந்து நாங்க பார்சல் பண்ண போறோம்னா ஜூன் ஃபர்ஸ்ட் வீக். ஓகேங்களா, எண்டிங்ல தான் நாங்க வந்து இங்க இருந்து நம்ம அகாடமி சார்பா பார்சல் பண்ணுவோம் ஜூன் ஃபர்ஸ்ட் வீக்ல. ஓகேங்களா, உங்களுக்கு வந்து சேர்றதுல செகண்ட் வீக்குள்ள உங்களுக்கு ஓகேங்களா, அதாவது 10 அதான் டார்கெட் வச்சிருக்கோம். 10 தேதிக்குள்ள 10/10 தேதிக்குள்ள உங்களுக்கு வந்து ரீச் ஆகுற மாதிரி பிளான் பண்ணிருக்கோம். ஓகேங்களா, அதனாலதான் 30 நாங்க அட்மிஷன் க்ளோஸ் பண்ண போறோம். திருப்பி சொல்றேன், அட்மிஷன் போட்ட உடனே கொஸ்டின் கொரியர் வந்து சேர்ந்துடும் நினைக்காதீங்க. ஓகேங்களா, நாங்க இங்க அனுப்புறதே ஜூன் முதல் வாரத்துல தான் அனுப்ப போகிறோம். ஓகேங்களா, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜூன் 14 டெஸ்ட் ஆரம்பிக்க போறீங்க. திருக்குறளை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு டெஸ்ட்லையும் 5 ரிவிஷன் டெஸ்ட்லையும் 4 அதிகாரம் கொடுத்துருக்கோம். ஒழுக்கமுடைய, பொருளுடைய, ஊக்கமுடைய, விருந்தோம்பல். அடுத்து கலைச்சொற்கள், மொத்தமா கலைச்சொற்கள், பொருந்தாத சொல்லை கண்டறி, சேர்த்தெழுதுக, பிரித்தெழுதுக, இனவெழுத்துக்கள், வினையால் அணையும் பெயர், ஓரெழுத்து ஒரு மொழி, பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு, பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல், ஓரெழுத்து ஒரு மொழி, அப்புறம் வந்து மரபு தமிழ், ஆவணங்களின் தலைப்பு மற்றும் நாலடியார், இன்னார் பொது, தமிழின் சிறப்பு, தேவநேய பாவாணர், அகரமுதலி, தாராபாரதி மற்றும் உருந்திர கண்ணனா. ஓகே, புரியுதா? மொத்தம் இருக்கக்கூடிய யூனிட் எல்லாத்தையுமே பிரிச்சு பிரிச்சு ஒவ்வொரு அந்த ஒரு டெஸ்ட் எல்லாத்தையும் சேர்த்திருக்கோம். பாருங்க, எல்லா யூனிட் இருக்கக்கூடிய தமிழும் சேர்த்திருக்கோம். ஏன்னா ஒரே ஏரியா யூனிட் 1, யூனிட் 2, யூனிட் 3 அப்படி கொடுத்தா நல்லா இருக்காது படிப்பதற்கும். அதனாலதான் கரெக்டா அந்த சிலபஸ் பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கிறதா வச்சிருக்கோம். அதே மாதிரி நம்ம கிட்டையும் தமிழ் மெட்டீரியல் அவைலபிளா இருக்குது. 450 தமிழ் மெட்டீரியல். தமிழ் மெட்டீரியல் நினைக்கிறக்கூடிய பசங்களுக்கு கீழே லிங்க் இருக்குது, பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அப்புறம் யூனிட் 1 ஜெனரல் ஸ்டடிஸை பொறுத்த வரைக்கும் யூனிட் சயின்ஸ் ஃபுல்லா ரிவிஷன் டெஸ்ட், தமிழ்நாடு கல்ச்சர் ஃபுல்லா ரிவிஷன் டெஸ்ட். ரொம்ப முக்கியமான டாபிக்ல 20 கொஸ்டின் கேட்க போறாங்கல்ல, அது ரிவிஷன் டெஸ்ட். மொத்தமா தமிழ் 100, சயின்ஸ் 30 தான் வச்சிருக்கோம். ஏன்னா மொத்தம் 5 கொஸ்டின் தான் கேட்பாங்க. அதனால அடுத்து 70 கொஸ்டின் தமிழ்நாடு கல்ச்சர் இருக்குது. ஓகேங்களா? இதுதான் பாத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அடுத்த டெஸ்ட். இது ரெண்டாவது டெஸ்ட். இதே பேட்டர்ன் அப்படியே மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு நாள் கேப், 16ஆம் தேதி அடுத்த டெஸ்ட், திருக்குறள் அப்படியே டாபிக் வருது. அப்புறம் ஜாகிரபி, திருப்பி வந்து இந்தியன் எக்கனாமி 100, 40, 60, 40 ஜாகிரபி, 60 எக்கனாமிக்ஸ். ஓகேங்களா? புரியுதா? அப்ப இதே மாதிரிதான் அடுத்த டெஸ்ட். அப்புறம் ஹிஸ்டரி, அப்புறம் வந்து தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன். ஹிஸ்டரினா ஐஎன்எம் சேர்க்கல, ஐஎன்எம் தனியா தான் டெஸ்ட் வைக்கிறோம். ஐஎன்எம் தனியா தான் டெஸ்ட் வைக்கிறோம். ஐஎன்எம் பாருங்க, யூனிட் நம்பர் 3 வச்சிருக்கோம். யூனிட் நம்பர் 4ல வந்து பாலிட்டி அரசியலமைப்பு வச்சிருக்கோம். ஒவ்வொன்றுத்துக்குமே சைடுல வந்து கொஸ்டின் கொடுத்துருக்கேன். ஓகே, லாஸ்ட் ரிவிஷன் டெஸ்ட் வந்து தமிழ் இருக்குது. இங்க மேக்ஸ் ரீசனிங் ஃபுல்லா கொடுத்துருக்கோம். 100 + 100 200 கொஸ்டின் இருக்குது 21ஆம் தேதி. அடுத்து ஃபுல் டெஸ்ட் உங்களுக்கு எப்ப ஆரம்பிக்குதுன்னா 23ஆம் தேதியில இருந்து ஃபுல் டெஸ்ட் ஆரம்பிக்குது. அப்படியே ஃபுல் மாடல் டெஸ்ட் அப்படியே போட்டுருக்கேன் வரிசையா. எப்படி டிஎன்பிஎஸ்சி ட்ரெண்ட்ல டிஎன்பிஎஸ்சி பேட்டர்ன்ல இருக்க போகுது, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். ஓகேங்களா? அப்ப அப்படியே ஒரே 200 கொஸ்டின், 100 + 100, 100 + 100, சார் 100 + 75 + 25 அந்த பேட்டர்ன். ஓகேங்களா? அப்படியே டெஸ்ட் முடிக்கிறீங்க. உங்களுக்கு எக்ஸாம் டேட் என்னைக்கு சொன்னேன் மறந்துடக்கூடாது, ஜூலை 12 உங்களுக்கு எக்ஸாம் டேட். ஓகேங்களா? ஏதாவது உங்களுக்கு ஒரு சில டெஸ்ட் போட முடியலைன்னா கொஞ்சம் முன்ன பின்ன இருந்ததுன்னா ஒரு நாளைக்கு 2 டெஸ்ட் கூட போட்டுக்கோ. உங்ககிட்ட தான் ஹார்ட் காப்பி இருக்கும்போது சாஃப்ட் காப்பி இருக்கும் போது. ஓகேங்களா? அடுத்து என்னைக்காவது ஒரு சில நாள் தவறி போயிடுச்சுன்னா அதனால ஒரு நாளைக்கு முன்னாடியே முடிக்கிற மாதிரி பிளான் பண்ணிருக்கோம். கரெக்டா 10ஆம் தேதி முடிக்கிற மாதிரி பிளான் பண்ணிருக்கோம். ஓகேங்களா? 11ஆம் தேதி ஒரு நாள் கேப் இருக்கும். கடைசி நாள் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது, ரிலாக்ஸா விட்டுருங்க. கடைசி நாள் பெரிய டெஸ்ட் எதுவும் போட்டு பார்த்துக்க வேணாம். 10ஆம் தேதி முடிச்சுக்கோங்க. 12ஆம் தேதி நீங்க உங்களுடைய அபிஷியல் ஒரிஜினல் எக்ஸாம் வந்து நீங்க அணுக போறீங்க. ஓகேங்களா? ரொம்ப குவாலிட்டியா 10 டெஸ்ட், ஓகேங்களா, 10 ஃபுல் டெஸ்ட், 5 ரிவிஷன் டெஸ்ட் கொடுத்துருக்கோம். 3000 கேள்வி அடங்குது. எல்லாமே வந்து டிஎன்பிஎஸ்சியோட அசல் பேட்டர்ன். இப்போ லாஸ்டா உங்களுக்கு நான் என்ன பண்ணிடுறேன் அப்படின்னா எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும் இந்த டெஸ்ட்டை அப்படின்றத காமிச்சிடுறேன். ஓகேங்களா? கீழே பர்ச்சேஸ் பண்றதுக்குன்னு லிங்க் கொடுத்துருப்போம். ஓகேங்களா? கீழே ஒரு பையிங் லிங்க், பர்ச்சேஸ் லிங்க் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்போம். அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட் பேஜ் தான் ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதற்குரிய டீடைல்ஸ் எல்லாம் படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து அந்த பேஜ் ஓப்பன் பண்ண அதுக்கப்புறம் அடுத்து கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்கன்னா ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டு ஆப்ஷன் கேட்கும். ஓகேங்களா? திருப்பி பாருங்க, நீங்க ஆன்லைன், ஆஃப்லைன். ஆன்லைன் வேணா சாஃப்ட் காப்பி மட்டும் தான், தவறுதலாக எதுவும் கொடுத்துறாதீங்க, அப்புறம் அதுக்கு நாங்க வந்து பொறுப்பு கிடையாது. ஓகேங்களா? ஆஃப்லைன்ல ஹார்ட் காப்பி. அப்புறம் 450. ஓகேங்களா? இது அமௌண்ட் வந்து 450 ஆட்டோமேட்டிக்கா கிளிக் ஆயிரும். அடுத்து உங்களுடைய நேம், உங்களுடைய mail ID, phone number கரெக்டா கொடுங்க. அதுதான் எல்லாத்துக்குமே பயன்படும் கான்டாக்டுக்கு. உங்களோட date of birth, passport size photo, உங்களுடைய அட்ரஸ் ரொம்ப கேர்ஃபுல்லா அட்ரஸ் கொடுங்க, தெளிவான அட்ரஸ் கொடுங்க. ஓகேங்களா? லிமிட் எல்லாம் கிடையாது அட்ரஸ்க்கு. ஓகேங்களா? ஏதாவது பக்கத்துல லேண்ட்மார்க் கொடுங்க அட்ரஸ்க்கெல்லாம், அப்பதான் கொரியர் வந்து ஈஸியா உங்கள்கிட்ட ரீச் ஆகும். ஓகேங்களா? அடுத்து உங்களுடைய அல்டர்னேட் இன்னொரு ஃபோன் நம்பர் கூட கொடுத்துக்கோங்க. கேப்சா கோடு கொடுத்துட்டீங்கன்னா ரிவ்யூ ஒரு தடவை பார்த்துட்டு பை now கொடுத்துருங்க. டைரக்டா நீங்க வந்து பேமெண்ட் ஆப்ஷன் போயிடும். கார்டா யூஸ் பண்ணிக்கலாம், ஜிபே, போன்பே எதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்சது, அவ்வளவுதான். ஓகேங்களா? அதுக்கப்புறம் கன்ஃபர்மேஷனுக்கு ஒரு மெசேஜ் வந்துடும். அந்த கன்ஃபர்மேஷன் மெசேஜை வச்சுக்கோங்க. மேற்படி ஏதாவது டவுட்ஸ் அப்படிங்கிற இருக்கக்கூடிய, ஏதாவது எனக்கு டவுட்ஸ் இருக்கு சார் இதை பத்தி, குவரி பத்தி அப்படிங்கிற பட்சத்துல நீங்க இங்க இருக்க ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பர், ஓகேங்களா, 90 வரீங்க ஒரே நிமிஷம். மேலும் ஏதாவது டீட்டெயில் வேணும், இல்லைன்னா எனக்கு கரெக்டா கொரியர் ரீச் ஆகலை, ஏதாவது ஒரு ப்ராப்ளமா இருக்கும் பட்சத்துல, திருப்பியும் சொல்றேன், உங்களுக்கு டெஸ்ட் 14ஆம் தேதி ஆரம்பிக்குது. 10ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு ரீச் ஆகலைன்னா, ஓகே, 10 வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. 10ஆம் தேதி வரைக்கும் கொரியர் ரீச் ஆகலைன்னா தாராளமா இந்த நம்பருக்கு கால் பண்ணி உடனே கேட்டுருங்க. ஓகே, உங்களுக்கு பார்சல் வந்து சென்ட் ஆயிடுச்சா இல்லையாங்கிறது. ஏன்னா நிறைய நம்பர் போன தடவை போகும்போது நிறைய வந்து நம்பர்ஸ் இருந்தது. ஓகேங்களா? ஒரு சில நேரங்கள்ல ஏதாவது ப்ராப்ளம்டியா இருக்கும்போது நம்பருக்கு கால் பண்ணி டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, டெஸ்ட் வந்து மேலும் டீடைல்ஸ்க்கு 9043211411 நம்பருக்கோ அது 9363701511 நம்பருக்கோ நீங்க கால் பண்ணி உங்க டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இதுதான். இது எல்லாமே உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கும் நீங்க மெசேஜ் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். லிங்க் கீழே இருக்குது. இதோடைய ஷெடியூலுடைய பிடிஎஃப் நான் கீழே கொடுத்துறேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை நீங்க ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? Thank you.